என்னது? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை 18 நாட்கள் மகாமந்திர வழிபாட்டில் வைத்தால் அதற்கு ஆற்றல் வருமா? இது என்னடா புது புரளியா இருக்கு? ஆமாங்க, நமது சிவகுரு ஐயா சத்திய தீபம் சன்மார்க்க மெடிடேஷன் சேர் என்று ஓர் அரிய வகை நாற்காலியை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதை 18 நாட்கள் மகாமந்திர தியான வழிபாட்டில் வைத்து அதற்கு ஆற்றல் ஏற்றி 3850 ரூபாய்க்கு விற்று வருகிறார். மகாமந்திரம் சொன்னால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு ஆற்றல் ஏறுமா என்றால் ஏறாது. இவ்வாறு செய்பவர்கள் எல்லாம் ஜாலம் செய்கிறார்கள் என்கிறார் நமது vallalar. கடவுள் ஆன்ம வியாபகமாகிய மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமமாக இருக்க, ஆண்டவரின் ஆற்றல் கற்கள் மற்றும் உலோகங்களாலான சிலைகளிலும் பஞ்சபூதங்களான நெருப்பு, நீர், ஆகாயம் போன்றவற்றிலும் மரம் முதலியவைகளில் வெளிப்படுவதாக கூறுவது மந்த நியாயமாகும் என்கிறார். அதில் தோன்றி அனுக்கிரகிப்பதாகச் சொல்லுவது ஜாலம், அதாவது பொய் என்கிறார். சிவகுரு ஐயா அவர்களே, நாற்காலி விற்க வேண்டுமென்றால் விற்றுக் கொள்ளுங்கள், நாங்கள் எதுவும் கூறப்போவதில்லை. அதற்காக vallalar பெயரை பயன்படுத்தி பொய்களை பரப்ப வேண்டாம் என்று பெருந்தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.